கேஷ் டெபாசிட்களை ATM-கள் மூலமாக செய்யும் எளிமையான மற்றும் மிகவும் சௌகரியமான ஒரு வசதியை சமீபத்தில் இந்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ அறிவித்தது. வங்கி செயல்முறைகளை நவீனப்படுத்துவதற்கும் இந்தியா முழுவதும் உள்ள கஸ்டமர்கள் அனைவருக்கும் வங்கி சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்வதற்குமான ஒரு முக்கியமான படியாக இது கருதப்படுகிறது. இந்த புதிய அம்சத்தின் அறிமுகத்துடன் இனி நீங்கள் ATM-களை பயன்படுத்தி நேரடியாக உங்களுடைய வங்கி கணக்குகளில் பணத்தை டெபாசிட் செய்வதற்கான அனுமதியை பெறுகிறீர்கள். டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்களை ஊக்குவித்து பொதுமக்களிடையே வங்கி செயல்முறைகளை எளிமைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியே இது. யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் U P I தொடர்ந்து அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதை அடுத்து ஆர்பிஐ கேஷ் டெபாசிட்களை சீரமைத்து வழக்கமான முறைகளை சார்ந்திருப்பதற்கான தேவையை குறைத்து வருகிறது. இந்த புது அம்சம் மிக திறமையானதாகவும் நமக்கு சௌகரியத்தை அளிப்பதாகவும் இருந்தாலும் இதில் பல்வேறு குறைபாடுகளும் இருக்கத்தான் செய்கிறது. அவை என்ன என்பது குறித்து இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். யூபிஐ கேஷ் டெபாசிட் அம்சம் எல்லா இடங்களிலும் கிடைக்கவில்லை என்பதே இதன் முக்கியமான ஒரு குறைபாடாக அமைகிறது. இந்த அம்சத்தை ஆரம்பத்தில் ஆதரிக்கும் வகையில் எல்லா ATM-களிலும் இது இன்னும் செயல்படுத்தப்படவில்லை. எந்த ஒரு புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் பொழுதும் அதனுடன் இணைந்து பல்வேறு தொழில்நுட்ப சவால்களும் வருவது சகஜம்தான். அந்த வகையில் நீங்கள் கேஷ் டெபாசிட் செய்யும் பொழுது டிரான்சாக்ஷன் தோல்வியுறுவது, தாமதமாவது அல்லது பணம் தவறாக கிரெடிட் ஆவது போன்ற சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். ஆகவே இது போன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் உங்களை எரிச்சல் அடைய செய்வதற்கு நிறைய வாய்ப்புள்ளது. தொழில்நுட்ப கோளாறுகள் ஒருபுறம் இருக்க, இந்த டிஜிட்டல் கேஷ் டெபாசிட் அம்சம் மூலமாக உங்களுக்கு பாதுகாப்பு சார்ந்த அபாயங்கள் உண்டாவதற்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் உள்ளது. ஆர்பிஐ மற்றும் வங்கிகள் இணைந்து வலுவான பாதுகாப்பு நடவடிக்கைகளை அமல்படுத்தி வந்தாலும் ஹேக்கிங் அல்லது யூசர்களின் யூபிஐ அக்கவுண்டுகளில் அதிகாரபூர்வமற்ற அணுகல் போன்ற சைபர் அபாயங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். ATM-களில் U P I cash டெபாசிட்கள் செய்வதற்கான வரம்புகள் மற்றும் அது தொடர்பான கட்டணங்கள் பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு டிரான்சாக்ஷனில் ஒருவர் எவ்வளவு பணத்தை டெபாசிட் செய்ய வேண்டும் என்பதற்கு வரம்புகள் அமைக்கப்படலாம். மேலும் இந்த சேவைக்கு கூடுதல் கட்டணங்களும் வசூலிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நம்மில் பலருக்கு யூபிஐ எப்படி இயங்குகிறது என்பது முழுமையாக தெரிவதில்லை. இது பற்றிய சரியான புரிதல் இல்லாமல் இந்த புதிய அம்சத்தை பயன்படுத்துவது ஒரு சிலருக்கு சிரமத்தை ஏற்படுத்தலாம். ATM-களில் கேஷ் டெபாசிட் உட்பட யூபிஐ டிரான்சாக்ஷன்களுக்கு நாம் இன்டர்நெட்டை நம்பி இருக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். மோசமான நெட்வொர்க் கவரேஜ் கொண்ட லொகேஷன்களில் டிரான்சாக்ஷன்கள் நிறைவு பெறுவதில் சிக்கல்கள் உருவாகலாம். பல்வேறு வங்கிகளின் யூபிஐ அமைப்புகள் மற்றும் ஏடிஎம் நெட்வொர்க்களின் இணக்கத்தன்மை இந்த அம்சத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே ஆரம்பத்தில் இந்த அம்சத்தை நாம் பயன்படுத்தும் பொழுது ஒரு சில அசௌகரியங்கள் மற்றும் தாமதங்களை எதிர்கொள்ளலாம்.